திமுக கூட்டணியில் யாருக்கு எத்தனை சீட்? எந்தெந்த சீட்? உளவுத்துறை ரிப்போர்ட். அடுத்து வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட திமுக மற்றும் அதிமுக ஆகிய பெரும்பான்மையான கட்சிகள் தங்களது வேட்பாளர்களை தேர்வு செய்து தேர்தல் வேலைகளை தொடங்கிவிட்டனர். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ், விசிக, மார்க்சிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக, இந்திய முஸ்லீம் லீக், மக்கள் நீதி மய்யம், மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு தேசிய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, முக்குலத்தோர் புலிப்படை, சமத்துவ மக்கள் கழகம், மனிதநேய ஜனநாயக கட்சி, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் ஆகிய கட்சிகளுக்கு சட்டமன்ற தொகுதிகளை ஒதுக்குவதில் தற்பொழுதிலிருந்தே முனைப்பு காட்டி வருகிறது திமுக. இதில் எந்தெந்த கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் என்ற உத்தேச பட்டியல் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்கு விளவங்கோடு, குளச்சல், கிள்ளியூர், ஸ்ரீவைகுண்டம், நாங்குநேரி, தென்காசி, சிவகாசி, விருதுநகர், மேலூர், காரைக்குடி, அறந்தாங்கி, திருவாடானை, சூலூர், உடுமலைப்பேட்டை, உதகை, ஈரோடு கிழக்கு, பொன்னேரி, சோளிங்கர், ஸ்ரீபெரும்புதூர், ஊத்தங்கரை, ஓமலூர், வேளச்சேரி, மயிலாடுதுறை, விருத்தாச்சலம், கடலூர், கீழ் ஆகிய கட்சிகளும், திமுக கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போட்டியிட உள்ள உத்தேச தொகுதிகள் கீழ்வேளூர், கந்தர்வக்கோட்டை, கோவில்பட்டி, திண்டுக்கல். திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட உள்ள உத்தேச தொகுதிகள் தளி, திருத்துறைப்பூண்டி, திருப்பூர் வடக்கு, சிவகங்கை. திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட உள்ள உத்தேச தொகுதிகள் காட்டுமன்னார் கோவில், செய்யூர், திருப்போரூர், நாகப்பட்டினம், கள்ளக்குறிச்சி, வானூர். திமுக கூட்டணியில் உள்ள மதிமுக போட்டியிட உள்ள உத்தேச தொகுதிகள் மதுராந்தகம், வாசுதேவநல்லூர், சாத்தூர், மதுரை தெற்கு. மக்கள் நீதி மய்யம் போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதிகள் கோவை தெற்கு, கன்னியாகுமரி, பரமக்குடி மற்றும் மதுரவாயல். திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதிகள் கடையநல்லூர், வாணியம்பாடி. மனிதநேய மக்கள் கட்சி போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதிகள் பாபநாசம், மணப்பாறை. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதிகள் திருச்செங்கோடு, பெருந்துறை. தமிழக வாழ்வுரிமை கட்சி போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதி பண்ருட்டி. ஆதித்தமிழர் பேரவை போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதி அவிநாசி. மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதி கும்பகோணம்.